نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. இந்த சீரத்து நபியினுடைய நிறைவு விழாவில தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற எனது அருமை உஸ்தாதுனா ஹஜரத்னா கிப்லா அவர்களே மற்றும் ஜாமியாவுடைய பேராசிரியர் ஹஜரத்னா கிப்லா அவர்களே மற்றும் இந்த பள்ளியினுடைய இமாம் அவர்களே, முத்தவல்லிகளே, நாட்டாண்மை அவர்களே, ஜாமியாவுடைய செயலாளர் அவர்களே, இங்கே பயானை கேட்பதற்காக வேண்டி கூடியிருக்கின்ற பெரியோர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் இருக்கிறதே அது நிரந்தரம் அல்ல, இது அழியக்கூடிய உலகம். உலகம் மட்டுமல்ல, உலகத்தில எவைகளெல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றதோ அவைகளும் அழியக்கூடியதுதான். ஏதோ அழிந்து விட்டால் முடிந்து விட்டது என்று நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. மனிதர்கள் மரணிக்கிறார்கள், அத்துடன் முடிந்து விட்டது அவர்களுடைய வாழ்க்கை என்று நினைத்துவிடக்கூடாது.
அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்திலே கேட்கிறான், அப்ப ஹசிப்தும், மக்களே நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா, அன்னமா கலக்கனாக்கும் அபசா, உங்களை படைத்ததெல்லாம் நாங்கள் உங்களை வீணாக படைத்திருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டீர்களா? அன்னக்கும் இலையினால் ஆத்துரிஞ்சாவும் நீங்கள் எங்களிடத்தே திரும்ப வரமாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா கேட்கிறார். இந்த கேள்வியில இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், இந்த கேள்வியிலே பதில் அடங்கி இருக்கிறது. கேட்கின்ற அல்லாஹ் கேட்கின்ற கேள்வியில பதிலும் அதிலே அடங்கிவிட்டது. அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக, இந்த கேள்வியின் மூலமாக மனிதர்களுக்கு விளக்குகிறான், அவர்களுக்கு உணர்த்துகிறான், மக்களே உங்களை வீணாக நான் படைக்கவில்லை. அப்ப ஹசித்தும் அன்னமா கலக்கனாக்கும் அபசா, உங்களை வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா என்று சொன்னால், அல்லாஹ் இதனுடைய கேள்வி கேள்வியே பதிலையும் அடக்கியிருக்கிறான், உங்களை நான் வீணாக படைக்கவில்லை. அடுத்த கேள்வி, அன்னக்கும் இலையினால் நான் புரிஞ்சாவும் நீங்கள் எங்களிடத்திலே திரும்ப வரமாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டீர்களா? இந்த கேள்வியிலே இதனுடைய பதிலையும் அடக்கியிருக்கிறார். நீங்கள் நிச்சயமாக திரும்பி வருவீர்கள். உலகத்திலே மரணம் என்பது இருக்கிறது. யாருமே படைக்கப்பட்ட எல்லா வஸ்துக்களும் அழிந்தே தீரும். குல்லுவன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறார், இந்த பூமியிலே இருக்கின்ற எல்லா வஸ்துக்களுமே, மனிதனாக இருந்தாலும் சரி, வானமாக இருந்தாலும் சரி, பூமியாக இருந்தாலும் சரி, எவைகளெல்லாம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கின்றனவோ அவைகள் அனைத்துமே அழியக்கூடியது என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிவிட்டார். அழிந்து போனதற்கு பின்னால் இவைகளையெல்லாம் எதுக்கு அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கிறார். இதைத்தான் ஆயத்தில் சொல்கிறார், வண்ணக்கும் இலையினால் ஆத்துரிஜாவும் நீங்கள் திரும்பி வர மாட்டீங்களா? வருவீங்க. வந்தா நீங்க எப்படி உலகத்திலே உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டீர்கள் என்ற அத்தனை விஷயங்களையும் துருவி துருவி நான் கேள்வியை கேட்டுவிட்டேன் என்று அல்லாஹ் தஆலா இதை தெளிவுபடுத்துகிறார்.
மனிதன் மன்னித்து விட்டான் என்று சொன்னால் இதனுடைய வாழ்க்கையை முடிந்து விட்டது என்ற அர்த்தம் அல்ல. இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்கிறதே கம்மியான வாழ்க்கை. ஆற்றுக்குள் வாயில் என்று சொல்லக்கூடிய ஒருவர் மக்கி போன ஒரு எலும்பை எடுத்துக்கொண்டு நபி அவர்களிடத்தில் வந்தார். அந்த எலும்பை தன்னுடைய விரலால் நைய தேய்த்தார். தேய்க்கின்ற சமயத்தில் அந்த எலும்பு இருக்கிறதே மக்கி போனதன் காரணமாக அப்படியே அது தூள் தூளாக வெண்ணெய் போன்று ஆகிவிட்டது. நபியிடத்தில் கேள்வி கேட்கிறான் அந்த ஆற்றுக்குள் வாயில், மையுகில் இமான் வகிய ரமீன், இந்த மக்கி போன எலும்பை வெள்ளையாக மாறிவிட்டதே, அப்படிப்பட்ட இந்த எலும்பை உயிர்ப்பிக்கக்கூடியவன் யார் இருக்க முடியும் என்று நபி அவர்களிடத்தில் கேட்கும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், குல் யுஹீ ஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா. இது மக்கி போனாலும் சரி, மண்ணோடு மண்ணு கலந்து விட்டாலும் சரி, கடலிலே கரைந்து விட்டாலும் சரி, ஆற்றிலே கரைந்தாலும் சரி, காற்றிலே பறந்து விட்டாலும் சரிதான், குல் நபியே சொல்லுங்கள், யுஹீ ஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா. வெறுமனே யுஹீ யுஹீ ஹல்லா, அல்லாஹ் உயிர் கொடுப்பான் என்று மட்டும் சொல்லவில்லை. குல் யுஹீ ஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா, ஆரம்பமாக இந்த மனிதனை எந்த அல்லாஹ் படைத்தானோ, முதலில் படைக்கும் போது எந்த விதமான உதாரணம் இல்லாமல், சான்றில் எதுவுமே இல்லை. மனிதனுடைய விரலை ஏதாவது ஒன்றினுடைய விரலை பார்த்து படைத்தானா? மனிதனுடைய தலையை ஏதாவது ஒன்றினுடைய தலையை பார்த்தா படைத்தான்? மனிதனுடைய கையை ஏதாவது ஒன்றினுடைய கையை பார்த்தா படைத்தான்? மனிதனுடைய காலை ஏதாவது ஒன்றினுடைய காலை பார்த்தா படைத்தான்? இப்படியெல்லாம் கிடையாது. நபியே சொல்லுங்கள், ஆரம்பமாக இந்த மனிதனை எந்த விதமான உதாரணத்தையும் பார்க்காமல் படைத்தான் அல்லவா, அதே அல்லாஹ்தான் இந்த நைய புடைத்த அந்த எலும்பையும் ஒன்று சேர்த்து மனிதனாக உருவாக்கி இதற்கு உயிர் கொடுப்பான் என்று நபி அவர்கள் பதில் சொல்லும் சொல்லிவிட்டு சொன்னார்கள். காத்தலக்கல்லா, அல்லாஹ் அவனை நாசமாக்குவானாக என்று சொன்னார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இதன் மூலமாக நமக்கு எதை உணர்த்துகிறான் அல்லாஹ்.
மனிதன் இறந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கை முடிந்துவிடாது. அல்லாஹ் தஆலா இவனை நிச்சயமாக எழுப்பி இவனுடைய வாழ்க்கை எப்படி அமைந்தது என்பதையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கிறார். இவருடைய வாழ்க்கையை யாருடைய உதாரணத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும்? இவன் வாழப்போகிறான். உலகத்திலே மனிதன் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் பெரிய ஆளாக ஆகும்போது தொழில் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், திருமணம் முடிக்கக்கூடியவனாக இருக்கிறான், படிக்கக்கூடியவனாக இருக்கிறான், ஓதக்கூடியவனாக இருக்கிறான். இவனுக்கு பலவிதமான நிலைகள் இருக்கிறது. எல்லா நிலைகளிலேயும் யாரை பின்பற்ற வேண்டும்? இவருடைய பூரா நடைமுறையும் யாருடைய வழிமுறை பின்பற்றப்பட வேண்டும் என்பதை இந்த மனிதன் சிந்தனை செய்து பார்த்து தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு உயர்ந்த ஒரு ரோல் மாடல், முன் உதாரணமாக அல்லாஹ் தஆலா அழகிய முன்மாதிரியாக நபி அவர்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். நபி அவர்களுடைய புகழை குர்ஆன் ஷரீஃபில் பல இடத்தில் அவர்களுடைய கையை பற்றி சொல்கிறார், அவர்களுடைய கண்ணை பற்றி சொல்கிறார், அவர்களுடைய உள்ளத்தை பற்றி சொல்கிறார், அவர்களுடைய வயதை பற்றி சொல்கிறார். இப்படியாக அடிக்கடிக்காக நபி அவர்களை தனிப்பட்ட முறையிலே சொல்கிறார். ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் தஆலா வரஃபஅனா லக திக்ரக் சுருக்கமாக சொல்லிவிட்டார், நபியே உம்முடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம். எங்கே பார்த்தாலும் நபியினுடைய பெயர்கள், மீலாது விழாக்களிலே நபியினுடைய பெயர், பாங்கு சொல்லப்படும் போது நபியினுடைய பெயர், தொழும் போது நபியினுடைய பெயர், மதரசாக்களில் பாடங்கள் நடத்தும் போது நபியினுடைய பெயர், எங்கே சென்றாலும் நபியினுடைய புகழை அல்லாஹ் தஆலா உயர்த்தி விட்டார். ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாட்டில் அல்ல, உலகம் பூராவும். ஏதோ இந்தியாவில் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்கிறதோ அத்தனை நாடுகளிலேயும் குறிப்பிட்ட நேரம் மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலேயும். சொல்ல போனால் பாங்குடைய சத்தம் இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உலகம் உருண்டையானது. உருண்டையாக இருப்பதன் காரணமாக ஃபஜ்ருடைய பாங்கு ஆறு மணிக்கு ஒரு இடத்துல சொல்லப்பட்டது என்று சொன்னால் இன்னொரு இடத்துல ஆறு ஒன்றுக்கு சொல்லப்படும், இன்னொரு இடத்துல ஆறு இரண்டுக்கு சொல்லப்படும், இன்னொரு இடத்துல ஆறு மூன்றுக்கு சொல்லப்படும். இப்படியாக நபியினுடைய பெயர் ஒலித்துக் கொண்டே இருக்கும்.
அல்லாஹ் சொல்லிவிட்டார், நபியினுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம். அவர்களுடைய பெயர் மட்டுமல்ல, புகழ் மட்டுமல்ல, உலகத்திலே அவர்களுடைய நடைமுறைகள் தான் நமக்கு மிகப்பெரிய வழிகாட்டல்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா விஷயங்களும் எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், நபியினுடைய வழிகாட்டல்கள். எனவே நாம் இந்த சீரத் போன்ற இந்த விழாக்களில நபியுடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கையிலிருந்து நபியினுடைய திருப்பிராயம், நபியினுடைய வாலிப பருவம், நபியினுடைய வயோதிக பருவம், எல்லா நிலைகளையும் உங்களுக்கு வரிசைகரமாக அழகாக எடுத்துரைக்கப்பட்டது. காரணம், நம்முடைய வாழ்க்கையில அது வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். நாம் யாரை பின்பற்றினாலும் வெற்றி அடைய முடியாது. நபியருடைய வாழ்வில தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையை நபி அவர்கள் எந்த முறையில வாழ்ந்தார்களோ அதே போல் வாழ்வதற்குள்ள தௌஃபீக்கை எனக்கும் பூரா உலகத்தில் உள்ள மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மௌலானா ஃபசீஹுல் பயான் அப்துல் சமத் ஹஜ்ரத் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الكريم صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை போற்றியவனாக என்னுரை நான் ஆரம்பம் செய்கின்றேன். சங்கைக்கும் சிறப்புக்கும் உரிய இந்த பேரவை நடத்தி தருகின்ற நம்ம ஜாமியாவுடைய செய்து ஜாமியா அவர்களே, பெருமைக்குரிய ஜாமியாவுடைய பேராசிரியர்களே, இந்த அருமையான நிர்வாகத்தை நடத்தி தருகின்ற முத்தவல்லி அவர்களே, இன்னும் செயலாளர் அவர்களே, இன்னும் முன்னிலே இருக்கின்ற ஆரியர்களே அவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருளும் அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபாத்தும் என்றும் கிடைக்க அல்லாஹ் புரிவாராக. அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு திருமறையிலே சொல்லித் தருகிறார், லக்கத் கான கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் அல்லாஹுவையும் ஈமான் அல்லாஹுவையும் கியாமத்து நாளையும் யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த பாதையிலே அழகிய நடைமுறை இருக்கிறது, வழிமுறை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபகுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களது ரசூல் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு எதை கொண்டு வந்து கொடுத்தார்களோ அதை நீங்கள் அப்படியே பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதை செயல்படுத்துங்கள். எதை உங்களை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்களோ அதை செய்யாமல் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலும் சொல்லியிருக்கிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து தான் நம்முடைய வாழ்க்கையாக வர வேண்டும். ஆனால் வருந்திருக்கிறதா? ஒன்று ஒரு சுய பரீட்சை தான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மீலாது விழாக்களின் நோக்கம் அந்த சுன்னத்து வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான். ஆனால் மார்க்கத்தை மார்க்கத்தின் பிரகாரம் நாம் நடக்கிறோமா அல்லது மமதையின் மீது நடக்கிறோமா? மார்க்கத்தின் பிரகாரம் நாம் நடக்கிறோமா அல்லது பண பலத்தின் மீது நாம் நடக்கிறோமா? மார்க்கத்தின் மீது நாம் நடக்கிறோமா அல்லது அந்தத்தை பார்த்து நாம் பெரும் ஓடுகிறோமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமின் மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. மூமின் மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. சலாம் சொன்னால் பதில் சொல்லணும் கடமை. சலாம் சொல்லுவது சுன்னத்து தான், ஆனால் பதில் சொல்லுவது வாஜிப். சலாத்திற்கு யாராவது ஒரு முஸ்லீம் சலாம் சொல்லிவிட்டால், ஒரு மூமின் சலாம் சொல்லிவிட்டால் அதற்கு பதில் அளிக்கிறது நம்ம மீது கடமையாக இருக்கிறது, கடமை. ஆனால் இன்றைக்கு சலாம் சொல்ல வேண்டியவர்கள் சொன்னாலும் கூட பதில் அளிக்காமல் ஒரு கூட்டம் போய் கொண்டிருக்கிறார்கள். கடமையை தவற விட்டு விட்டோம், வாஜிபை தவற விட்டு விட்டோம். இது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றமாக கருதப்படும். அவர் சலாம் சொன்னால் அந்த சலாத்திற்கு நீ பதில் தரவில்லை என்று அல்லாஹ் கேள்விகளை கேட்க போகிறார். ஏன் பதில் தரவில்லை? காரணம் என்ன? ஆனா ஏதோ ஒரு அந்தஸ்து நம்மை தடுக்கிறது. நேற்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம், அல்லது அதற்கு முன்னால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம், அதன் காரணத்தினால் நாம் பதில் சொல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய குற்றத்தை நாம் சம்பாதித்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் பிரச்சனைகள் வருவது இயற்கை தான். நம்ம தந்தைக்கு பிறந்த பிள்ளைகளையே ஆரம்பத்தில் நம்ம அண்ணன் தம்பியே அடித்துக் கொண்டார்கள். அவருடைய வாரிசுகள் சும்மாவா இருந்துப்போ, அதோட கூட தான் இருக்கும். பிரச்சனை வருவது இயற்கைதான். ஆனால் கண்ணை சொல்லல்லா வேறு சொல்கிறார், ஒரு மூமின் மூமினுக்கு மத்தியில் மூன்று நாளைக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது.
அதற்கு பிறகு அவன் இறந்து விட்டால் நரகத்துக்கு போகிறான் என்று பெருமானார் சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பெருமையோடு பேசுகிறோம். நான் அவர் இடத்தில் பேசி பத்து வருஷமாச்சு, அஞ்சு வருஷமாச்சு, மூணு வருஷமாச்சு என்று நாம் பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்ப என்ன செய்வோம்? நரகத்திற்கு வந்து டிக்கெட் வாங்கி ரெடியா வச்சிருக்கிறோம், வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் மூமின் மூமினுக்கு மத்தியில் பிரிவினை வரக்கூடாது. மூன்று நாளைக்கு சேர்ந்து கொள்ள வேண்டும். சேர வேண்டும் என்றால் மூணு ஹோட்டல்ல வாங்கி போய் ரொட்டி கொடுக்கணும், ரொட்டி வாங்கி கொடுக்கணும் தேவையில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும். சண்டை வருவது இயற்கை. ஆனால் சண்டை முடிந்து இரண்டு நாள்ல ஒரு நாள்லயே அஸ்ஸலாமு அலைக்கும், அடுத்த வருஷத்துல பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் அவர் சொல்லிட்டால் போதும், நாம் உறவுக்கு உறவு கொண்டு விட்டோம். சலாத்துக்கு வழி தரவில்லை என்றால் அந்த உறவு கொள்ளவில்லை என்று பொருள். ஏன் நாம இப்ப இருக்கிற ஆணவத்திலே போது போகிறோம். அந்த கண்மணி சல்லல்லாஹு அவர்கள் சொல்கிறார், சலாத்துடைய மகத்துவத்தில் சொல்கிறார்கள், உங்களுக்கு பகைமையை விரட்டி அன்பை தரக்கூடிய ஒரு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? சொல்லுங்கள். யார சொல்லலாம்? நீங்கள் சலாம் சொல்லுங்கள். சலாம் சொன்னால் உங்களிடத்தில் ஏற்பட்ட பகமை போக்கி போய் உங்களிடத்தில் அன்பு வந்துவிடும். உறவு முடிந்திருக்கிறதா? சலாம் சொல்லுங்கள். சலாம் சொன்னால் பதில் வந்து விட்டால் அவர் உறவுக்கு உறவு கொண்டார் என்று பொருள். பதில் தராவிட்டால் நரகத்துடைய சாம்பலை அவர் சாப்பிடுகிறார் என்று பொருள். இவர் தெரிந்திருக்கும் கூட சலாம் சொல்லுவது சுன்னத், சலாத்திற்கு பதில் சொல்வது வாஜிப், அது மூமின் மூமினுக்கு செய்வதே கடமை. ஆனால் இன்றைக்கு சலாம் சொல்லுக்கு ஒரு ஸ்டேஜ் வச்சிருக்கோம். இவருக்கு சலாம் சொல்லணும், இவருக்கு சலாம் சொல்லக்கூடாது. அல்லாஹ் மூமின் மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமை அது. சொல்லணும், பதிலும் சொல்லணும். இரண்டாவது கண்மணி சொன்னால் சொல்கிறார்கள், அவர் நோயாளியாக இருந்தார், ஒரு நோய் ஒரு நோயாளியாக இருக்கிறார், அவரை போய் சந்தித்து நலன் விசாரிக்க வேண்டும். இது மூமின் மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஆனால் என் பிள்ளை நான் இப்படி கிடந்தது, நான் இப்படி கிடந்தேன், யாரும் வந்து பார்க்கவில்லை, நான் ஏன் அவரை போய் பார்க்க வேண்டும்? எந்த எண்ணத்திலே நாம் இருக்கிறோம்? அப்ப அகம்பாவத்தில் இருக்கிறோம், ஆணவத்தில் இருக்கிறோம், பெருமையில் இருக்கிறோம். ஆனால் பெருமானார் சொல்லை சொல்லை புறக்கணித்திருக்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு கடமையை நாம் மறுத்திருக்கிறோம். ஒரு அவர் நோயாளியாக இருக்கிறார், நோயாளியை கவனம் வாழ நம்முடைய பொறுப்பு கடமை. அதன் நன்மையை நாம் புரிந்து கொண்டால் அவர் வந்து பார்க்கிறார், பார்க்கவில்லை, நான் போய் அவரை பார்ப்பேன். ஏன் தெரியுமா? கண்மணி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமை என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கடமை நிறைவேற்ற நான் சொல்கிறேன். அது மாத்திரமல்ல, ஒரு நோயாளியை சந்திக்க போனால் அதிகாலையிலே ஒரு மனிதன் சந்திக்க போகிறார் என்றால் இவரோடு எழுபதாயிரம் மலக்குகள் வருகிறார்கள், இவனுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். மாலையில் போனால் இவனோடு எழுபதாயிரம் மலக்குகள் வருகிறார்கள், இவனுக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அருமையான வாய்ப்பை தவற விட்டு விடுகிறோம். இதன் மூலமா அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்கு கிடைக்கிறது. நம்ம பாவங்களை மன்னிப்பதற்கு மலக்குகள் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் என்னை பார்த்தா பார்க்கவில்லை, ஆனால் இவரை கடமையை பார்க்க வேண்டும். நான் போய் பார்ப்பேன். பார்த்து அவரை நலன் விசாரிக்க வேண்டும். நபர் நலன் விசாரிச்சா இங்க உட்கார்ந்து டீ வர வரைக்கும் உட்காரக்கூடாது. போனோமா பல நலத்தோடு இருக்கீங்களா, உங்களுக்கு நாங்கள் துவா செய்கிறோம், நீங்கள் விரைவாக திரும்பி வருவீர்கள், நீங்க எங்களுக்காக துவா செய்யுங்க என்று சொல்லிட்டு வந்து வெளில வரணும். ஆனா இங்க உட்கார்ந்துட்டு இந்த போய் உட்கார்ந்து ஒரு ஆறு நிமிஷம் கூட வரல, அப்படியே வந்தாலும் இதான் வந்து தீர்வு குறை சொல்லிட்டு உட்கார்ந்து அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இதுல பாய் குலத்தை விட தாய் குலத்துக்கு தான் ரொம்ப சொல்ல வேண்டியது இருக்கு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஒரு கஷ்டம் ஒண்ணு ஆயிட்டா போதும். அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற கூட்டத்தை பார்த்தா வேற எந்த கெஸ்ட்லயாவது இப்படி வரலாம் பார்த்தா ஹாஸ்பிட்டல் முழுவதும் நம்ம கூட்டம் உட்கார்ந்து இருக்குது, கடுமையான கூட்டம் உட்கார்ந்து இருக்குது. ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா சத்தம் அதுதான் அவங்க கடுமையா இருக்குது, பொம்பளை பிள்ளை பிறந்தா மூணு உட்கார்ந்து இருக்குது, ஆனா கூட்டம் கடுமையா இருக்குது. நான் போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்த டீயை கொடுக்குற ஒண்ணு கொடுக்குற, ஆமா ஒரு தண்ணியை குடிச்சுக்குவோம், அது ஒண்ணும் இல்லை. இப்படிப்பட்ட முறையில் இருக்காது, நீங்க போகவே வேண்டாம். போனவருக்கு ஒரு ஆறுதல். அந்த நாட்டுக்கே போனேன், ஆமா அவர் அப்படித்தான் போனாரு, நேற்று கூட்டு போயிட்டாரு, நீங்க ஏன் இங்க போன, இப்படி பயம் தரக்கூடாது. நீங்க நலமா இருப்பீங்க, நாளைக்கு இன்னொரு நீங்க பதில் சொல்லி வருவீங்க, நாங்க துவா செய்யறோம், நீங்க துவா செய்யுங்க, சந்தோஷமா இருங்க சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வரணும். அங்க அவருக்கு நல்ல இன்பத்தை ஊட்டிட்டு வரணும், நல்ல நிம்மதியை ஊட்டிட்டு வர வேண்டியது என்ன பண்ணிட்டு வரணும், பயம் கேட்டு வரணும். அல்லாஹ் மிகப்பெரிய குற்றம். ஆனால் நன்மை நாடி நன்மை நாடி போங்கள், போயவருக்கு நீங்கள் துவா செய்து விட்டு வாருங்கள், உங்களுக்கு அருமையான நன்மை கிடைக்கும். மூன்றாவது, அவன் இறந்து விட்டால் நீங்கள் ஜனாதா தொழுகையை கலந்து கொள்ளுங்கள். ஜனாதா தொழுகையில் கலந்து கொண்டால் ஒரு கீராத்து நன்மை கிடைக்கும். கபரடிக்கு போனால் ரெண்டு கீராத்து நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் சொல்கிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொன்னார் ஒரு கீராத்து என்றால் எவ்வளவு நன்மை என்று கேட்டார்கள். அதற்கு கண்ணை சல்லல்லாஹு சொன்னார்கள், உஹது மலை அளவு என்று சொன்னார்கள். உஹது மலை இன்றைக்கு பதிமூணு கிலோமீட்டர். பதிமூணு கிலோமீட்டர் இன்றைக்கு அவங்க அப்படியே சுத்தமா அடக்கி வச்சுட்டாங்க.
காரணம் வேறொரு அறிவை அடிப்படையாக வைத்து அந்த பதிமூணு கிலோமீட்டர் இப்ப இந்த இடம் ஏற்கனவே ஒரு மலைக்கு ஒரு ஆயிரம் அடி இருக்கு என்று சொன்னால், நம் பார்வைக்கு ஆயிரம் அடி இருக்கு சொன்னால் அது பூமிக்கு கீழே இரண்டாயிரம் அடி இருக்கிறது. நம்முடைய பார்வைக்கு இப்ப ஏற்கனவே இமயமலை இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடி இருக்குது. அப்ப ஒன்பதாயிரம் அடி கீழே இருக்குது, பத்தாயிரம் அடி கீழே இருக்குது. அப்ப இந்த அளவுக்கு நீங்க வயிற்றால போட்டாலும் போட்டுங்க, ஹைட்டால போட்டாலும் போட்டுக்கீங்க, ஒரு உஹது மலை அளவு அதாவது அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த ஜனாதாவினை கலந்து கொள்கிற போது அதை அடக்குவதற்கு போய் அங்கே போய் உதவி செய்தால், அங்கு போய் இருந்தால் இரண்டு கிராத நன்மை கிடைக்கும். அப்ப இவ்வளவு நன்மை கிடைப்பதை ஆதரவு ஆசை வைத்து அந்த இடத்துக்கு நாம் போக வேண்டியவர்கள் போகிறோமா? இல்லையே. பணக்காரர்களாக இருந்தால் கூட்டமாக இருக்கிறது, ஏழையாக இருந்தால் தூங்குவதற்கு பால் இல்லை.
அப்படியா?
அப்ப யாரை நாம் நம்பி இருக்கிறோம்? அல்லாவை நம்பி இருக்கிறோமா? அல்லாவுடைய சொல் கேட்டு இருக்கிறோமா? அந்த சித்தம் என்பார்கள். மோமின் மோமின் காதல் விழுந்துருச்சு. பள்ளிவாசல் கூட மோமினை பற்றி தான் சொல்றாங்க மைக்கில். அப்ப நாம கலந்துக்கணும், ஒரு ஆர்வம் இருக்கணும். கலந்துக்கிட்டா என்ன கிடைக்கும்? அந்த நன்மையை ஆதரவு வச்சு போகணும், ஒரு கடமையை நிறைவேற்ற போகணும். போகிறோமா? அடுத்து அவர் மரணம் அடைந்தால் ஜனாதா தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும், அவர் அழைத்தால் பதில் தர வேண்டும்.
ஆயிரத்தி அறுநூறு
இந்த ஹதீஸுக்கு தெளிவா இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லுவோம்.
எனக்கு கொடுத்தாங்க, கொடுத்துருக்காங்க.
ஆனா எதற்கு அழைத்தாலும் உடனே அவருக்கு பதில் தர வேண்டும்.
அவர் கொண்டு வர
அடுத்து பெருமானார் சொல்கிறார்கள், அவர் தும்மினார், தும்மி இருக்கிறார்.
இங்க வந்து ஞாபகமே இல்லை.
நாம் அவர் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறார், இரஹமத்துல்லாஹ் என்று நாம் சொல்ல வேண்டும்.
வாங்கினது
இது நமக்கு கடமையாக இருக்கிறது.
அந்த விலை
ஒருவர் தும்மி இருக்கிறார், அந்த தும்முதல் காரணமாக தும்மனுடைய வேகம் இருக்கிற நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அது வருது.
அமெரிக்க
அதை தும்முகிற போது அந்த இதயம் ஒரு நிமிடம் நின்று திரும்ப ஒரு அவருக்கு திருப்பி வந்ததுனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு திருப்பி தந்தாய் இரஹமத்துல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை செய்வாராக என்று ஒரு துஆ செய்கிற போது இது மூமின் மூமினுக்கு செய்வது கடமை.
நாளைக்கு இருக்கு. நிறைய பேர் அந்த எடுத்து சொல்லிட்டாங்க.
இதை நாம் செய்கிறோமா?
நான் திரும்ப
இந்த செய்திகளை எல்லாம் பெருமானார் தனது சுன்னத்துகளாக கடமையாக நமக்கு ஆக்கியிருக்கிறார்கள். ஆனால் இவைகளை இந்த சமுதாயத்தை தெரிந்து கொண்டு இந்த சமுதாயம் அதை ஆழ்நாளிலே வாழ்நாளிலே தன் வாழ்க்கை முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த தீனுல் இஸ்லாம் நற்பணி மன்றத்தினர்கள் பத்தொன்பதாவது வருடத்தை இந்த வருடத்தில் நிறைவு செய்கிறார்கள். ஒரு வருடத்தில் ஒரு ஹதீஸை எடுத்துக் கொண்டிருந்தாலும் கூட ஒரு பத்தொன்பது ஹதீஸாக நம் வாழ்க்கையில இருந்திருக்கிறதா கொஞ்சம் சிந்தனை எண்ணி பாருங்கள்.
ஜனங்க வந்து சரியா பார்த்து ஆமா
அல்லாஹ் நமக்கு சுயேரம் தந்து அருள் புரிவாராக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்போது இந்த பன்னிரண்டு நாட்களும் நீங்களெல்லாம் ஆர்வத்தோடு முயற்சி செய்து எழுதிய பதில்களுக்கும் ஆரம்ப நேரத்திலே கேள்வி பதில் அதான் இப்போது கேள்வி பதில் அதில் பங்கு கொண்டவர்களுக்கு மட்டும் பரிசுகள் கொடுக்கப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மக்தப் மாணவர்களுக்கு அவர்களுடைய மக்தபிலே அவர்களுக்கு உண்டான பரிசுகள் பகிர்ந்து கொடுக்கப்படும். சல்மான் பாரிஸ் அவர்கள் பரிசு பெறுகின்ற நபர்களின் பெயர்களை இப்போது அழைப்பார்.
கேள்வி பதில் பரிசு கேள்வி பதில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றது. ஆரம்பமாக அமாரி வீதியை சார்ந்த.